இன்னைக்கு இந்தியா முழுக்க இது வந்து ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு. திருவள்ளூர்லயும் நாங்க இன்னைக்கு இந்திய தேசிய காங்கிரஸ்ல இருந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்கோம். ஒரு பேரணியாக வந்து மாவட்ட ஆட்சியர் கையில வந்து நாங்க வந்து அந்த மனுவை கொடுத்துருக்கோம். மனு யாருக்குன்னா நம்மளுடைய ஜனாதிபதி ஜனாதிபதிக்கு. மனுவுடைய சாராம்சம் என்னன்னா, இன்னைக்கு ஏற்பட்டிருக்க இந்த சஞ்சலப்பு வந்து இது வந்து பொதுமக்கள் மனதிலிருந்து வரும் ஒரு ஒரு விஷயம். இது இப்படியே டெவலப் பண்ணி விட்டோம்னா இது வந்து வேற ஒரு வேற சில பிரச்சனைகளாக கூட மாறலாம். அதனால அவங்களுடைய ஆபீஸ்ல இருந்து அமித்ஷா அவர்கள் இதற்கு பப்ளிக் அப்பாலஜி கேட்கணும், அதுக்கு ஒத்தாயம் செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்கு தான் அந்த மனுவை கொடுத்துருக்கோம். இந்த கொட்டு மழையிலும் கூட காங்கிரஸ் பேரியக்கத்தின் சொந்தங்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தின் தொண்டர்கள் எல்லோருமே கூட நடைப்பயணமாக வந்து இந்த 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 மனுவை கொடுத்துருக்கோம். வரும் நாட்களில் இது இது வந்து செவிசாய்க்கவில்லை என்றால் காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, இந்த நாட்டு மக்கள் வெகுண்டெழுவ ஒரு சந்தர்ப்பம் ஏற்படலாம். இந்திய அரசியல் போக்கே மாற்றக்கூடிய போராட்டங்கள் கூட நடக்கலாம்.
இந்த
இதை நான் வந்து இன்னைக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு எச்சரிக்கையாக கூட நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
இந்த தேர்தல் ஆணையத்தோட சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஏதாவது சிசிடிஓ அங்கே உள்ள பதிவான இந்த விவகாரத்தை ஒரு உறுப்பினர் கேட்டதுக்காக திடீரென்று மத்திய அரசு அதை பண்ணியிருக்காங்க. அதை எப்படி நினைக்கிறீங்க?
அதுதான் இப்போ அவங்க பண்ணிருக்க திருத்தங்கள் சில இதில் பார்த்தோம்னா முக்கியமான சில ஆவணங்களை வந்து கொடுக்கக்கூடாது, டிஃபால்ட்டாக கொடுக்க வேண்டாம் அப்படின்ற மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. முன்னாடி வந்து தேர்தல் நடத்துவதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இருந்தது. தேர்தலுடைய முக்கியமான ஒரு அங்கம் வந்து வெளிப்படைத்தன்மை, இல்லைன்னா மக்களுக்கு சந்தேகம் வந்துடும். அப்போ ஒரு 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 ரூல் என்னவா இருந்ததுன்னா, எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வந்து ஆர்ஓ வந்து கொடுத்துடணும், எலெக்ஷனுக்கு அப்புறம் பப்ளிக்காவே கொடுக்கலாம். இன்னைக்கு அது எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுக்க முடியாது, தேர்தல் ஆணையம் சொல்ற டாக்குமெண்ட் மட்டும் தான் கொடுக்கணும்னா அப்போ அந்த டாக்குமெண்ட்டை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இன்னைக்கு எழுப்ப எழுப்பப்படுது. அதோடைய வெளிப்படைத்தன்மையை கண்டிப்பாக முடக்கும் ஒரு விஷயங்களாக தான் இன்னைக்கு வந்து அவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மத்திய அரசுக்கும் இந்த மாநில அரசுக்கும் இந்த தேர்வு வாரியத்துக்கு விண்ணப்பிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி விதிக்கப்படுவதாக பிரியங்கா காந்தி கூட சொல்லியிருந்தாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் அந்த ஜிஎஸ்டி என்பது இன்றைக்கு டாக்ஸ் டெரரிசம்னு சொல்றோம். அதாவது இன்னைக்கு வந்து அடித்தட்டு மக்களிடம் இருக்கும் பணத்தை பிடுங்கி அது அதானி கையில் கொடுப்பது. நான் வந்து மேல் தட்டுன்னு கூட சொல்லலை, ஒரே ஒருத்தரை குறிப்பிட்டு சொல்றேன். அவர் கைக்கு கொடுத்து அந்த பணத்தினால் கட்சி நடத்தும் ஒரு கட்சி இது வந்து பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அதாவது நம்ம வந்து லஞ்சம் லஞ்சத்தை பத்தி கேட்டிருக்கோம். லஞ்சம் வந்து மறைஞ்சு மறைஞ்சு வாங்குவாங்க. ஓப்பனாகவே லஞ்சம் வாங்கும் ஒரு இழிவான ஒரு ஒரு ப ஒரு ஒரு முறையை இந்த நாட்டில் ஒரு கட்சி கையாண்டு கொண்டிருக்கிறதுனா அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். எளிய மக்களிடம் இருந்து பணத்தை திருடி அது அதானி கையில் கொடுப்பது தான் அதுக்கான எல்லா விதமான மெத்தடும். ஜிஎஸ்டி என்பது நுகர்வு பொருட்களில் போடப்படும் சில வரிகள், சர்வீசஸ்ல வரிகள். நீங்க வாங்குற அரிசியிலிருந்து பருப்பு வரைக்கும் அந்த கண அந்த காசு தான் வந்து இன்னைக்கு எடுத்து அதை வேற விதமாக கார்பரேட்டுகளுக்கு அவர்கள் டிஃபால்ட்டா கொடுக்குறாங்க. இதுதான் இந்த நாட்டில் இப்போ கொஞ்ச நாளா நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம்.
இந்த ஐந்தாம் முதலுக்கு எட்டாம் வகுப்புல இந்த கட்டாய தேர்வை வந்து ரத்து செய்து உத்தரவிட்டிருக்காங்க மத்திய அரசு. அப்படி சொல்ல ஏழை எளிய மாணவர்கள், ஏழைப்புற கிராமப்புற மாணவர்கள் பாதிப்படைவதாக ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சனம்.
அதான் அந்த
கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை, கண்டிப்பாக இன்னைக்கு அவங்க நியூ எஜுகேஷன் பாலிசின்னு அவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்திய நாட்டில் பழம்பெரும் மெத்தட்ஸ் எல்லாம் இருந்ததுல்ல, குருகுலம், அப்புறம் பசங்களை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்றது, இந்த மாதிரி பழைய பழமையை நோக்கி தான் அவர்கள் போகிறார்களே தவிர, அதான் சொல்றேன், இந்த போராட்டம் வந்து ஏதோ கட்சிக்காக பண்றோம்னு நினைக்கிறத விட அவங்க அவங்க குடும்பங்கள் குழந்தைகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த பாஜக பண்ற வேலைகள் இருக்கு.
உங்களுடைய
இதுதான் பொதுமக்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்ல விரும்புறோம்.
மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் மாநில அரசுக்கான அந்த கல்வி நிதியை விடுவிக்கப்படும் என்று மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காங்க.
அது ரொம்ப பெரிய அட்ராசிட்டி. அகைன் மும்மொழி கொள்கையை எதிர்ப்பது இந்த நாட்டில் வந்து ஒரு பெரிய முன்னாடி, அதுக்கு வரலாறே இருக்கு. எந்த மத்திய அரசாங்கமும் எந்த கட்சியோட மத்திய அரசாங்கம் வந்து இதை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு காசு கொடுப்போம். இன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து வரும் நிதி வந்து நம்மளுடைய மான ஆசிரியர்களுக்கு சம்பளமாக போகிறது. இப்போ சம்பளம் இல்லாமல் நிறைய பேர் இங்கே தமிழ் தமிழ்நாட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட் பணத்துலேருந்து நீ கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு விதமான ஆர்ம் ட்விஸ்டிங் தான். நீ நான் சொல்றதை கேட்கலன்னா நாங்கள் என்ன பண்ணோமோ அதை பண்ணுவோம், அப்படிதான் விஷயமே. அதாவது தமிழ்நாடு மட்டுமல்ல, மாநிலங்கள் அவர்களுக்கு ஒரு மரியாதை உண்டு என்பதை ஏற்க மறுக்கும் ஒரு ஒன்றிய அரசாங்கம். அதனாலதான் இன்னைக்கு வந்து நம்ம ஒரு குழுவாக இதோட சேர்ந்து இவர்களை எதிர்க்க வேண்டிய ஒரு நிலைமையில நம்ம இருக்கிறோம்.
கொடுத்ததாக மாதவி சொல்லியிருக்காங்க.
ஆமா, அவரு ரெண்டு கோடி வேலை கொடுக்குறேன்னு முதல் சொன்னாப்புல, அது வந்து நடக்கல. பத்து லட்சம் அஞ்சு லட்சம் வந்து இப்ப இந்த அளவுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கு ஏற்படும் எல்லா பொருளாதார அவங்க நம்பர் காட்டுவாங்க, ஜிடிபி இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. நீங்க ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கணும், எத்தனை வேலை வாய்ப்புகள் உருவாச்சுன்னு கேட்கணும். நீங்க இப்ப நீங்க அதானி கம்பெனி எடுத்துக்கோங்க. அதானி கம்பெனிக்கும் டாடா குரூப்புக்கும் ஒரு ஒரு ரெண்டு பர்சன்ட் தான் வித்தியாசம் இருக்கு, ரெண்டு மூணு பர்சன்ட் தான். ஆனா அதானியை விட இருபது மடங்கு வேலைகளை டாடா கொடுக்குறாங்க. இன்ஃபோசிஸே அதானியை விட நிறைய வேலைகள் கொடுக்குறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய கம்பெனி உருவாக்குற, ஆனா வேலைகள் இல்லை. அப்ப அந்த பணம் எங்க போகுது? இன்ஃபேக்ட் அந்த பணம் எல்லாமே நம்ம கிட்ட இருந்து சுரண்டப்பட்ட பணம் தான். இந்த டிமேட் அக்கௌண்ட்ல போட்டுட்டு காசை விட்டவங்க எல்லாம் பணமும் இப்ப அதானியில தான் இருக்கு. இப்படிப்பட்ட ஃப்ராட் பண்ண ஒருத்தரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு இந்திய அரசாங்கமே, ராணுவம், படை கிடை எல்லா அரசாங்கமே வந்து பாராளுமன்றத்துல அவர் பேர் கூட உச்சரிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? இந்த கேள்வியை மக்கள் கிட்ட நாங்க கேட்கிறோம். அம்பேத்கர் மேல அவருக்கு அவங்க எந்த அளவுக்கு ஒரு வெறுப்பை வச்சிருக்காங்க அப்படின்றது அவர் பேசின விதத்திலையும் அவர் அதுக்கப்புறம் சொன்ன வார்த்தைகள், இந்த வார்த்தையை சொல்றதுக்கு பதிலாக நீங்க கடவுளோட பேரை சொல்லியிருந்தாவது உங்களுக்கு மோட்சம் கிடைச்சிருக்குமே அப்படின்னு ஒரு இழிவாக பேசுவதும், இது வந்து அண்ணல் அம்பேத்கர் செய்த வேலையையும் அண்ணல் அம்பேத்கரை தெய்வமாக மதிப்பவர்களுக்கும் இழைக்கப்பட்ட ஒரு பெரிய அநியாயம்.